نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لسبإ في مسكنهم آية، جنتان عن يمين وشمال، كلوا من رزق ربكم واشكروا له، بلدة طيبة ورب غفور. فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل، ذلك جزيناهم بما كفروا وهل نجازي إلا الكفور. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சில நாட்களுக்கு முன்னால் தலைநகரத்திலே ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கு, அதனால் ஏற்பட்ட சேதங்களை நாம் பார்த்தோம். அதனுடைய தாக்கம் குறைவதற்கு முன்னாலேயே இப்போது தென் மாவட்டங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு, வரலாற்றிலே பல்வேறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மோசமான வெள்ளப்பெருக்கை நாம் பார்த்தோம். தொடர்ந்து பேரழிவுகள், புயல் காற்றை கொண்டு, வெள்ளத்தை கொண்டு பல வகையான அழிவுகள் அடுத்தடுத்து நடப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கான காரணங்கள் என்ன என்று நாம் யாரும் யோசிப்பது கிடையாது. ஏன் இவ்வாறான நிகழ்வுகள் நடக்கிறது? ஒரு பக்கம் இது போன்ற இந்த மழைகள் எல்லாம் உலக அழிவு நாளை நோக்கி உலகத்தை நெருக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே நடக்கவிருக்கின்ற எல்லா பேரழிவுகளையும் சொல்லியிருக்கிறாங்க. கியாம நாளுக்கு முன்னால நடக்கவிருக்கிற பேரழிவுகள் என்னென்ன நடக்குமோ எல்லாவற்றையும் சொன்னாங்க. எல்லா வீடுகளுக்குள்ளேயும் மழை வெள்ளம் வருகிறது அல்லவா, இதை பற்றியும் ஹதீஸ்ல இருக்குது. சொன்னாங்க, லா தகூமு ஸாஅ ஹத்தா தும்திர ஸமாஉ மதரன் லா யுகன்னு மின்ஹு புயூத்துல் மதர். ஆச்சரியமான ஹதீஸ். கியாம நாள் வராது இவ்வளவு பெரிய மழை பொழியாத வரை அந்த மழையினால் எல்லா கட்டிடங்களுக்குள்ளும் தண்ணீர் புகுந்து விடும் சொன்னாங்க. எந்த கட்டிடமும் பாதுகாக்கப்படாது, எல்லா வீடுகளுக்குள்ளேயும் அந்த மழையினால் தண்ணீர் புகுந்து விடும் சொன்னாங்க. இதை விட ஏதாவது இருக்க முடியுமா அற்புதத்திற்கு? இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த விஷயத்தை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் நடக்கும்போது கியாமத் வரும்னு சொன்னாங்க. இப்போ அதான் பார்த்தோம், பெரிய பெரிய வீடுகளுக்குள்ளே எல்லாம் தண்ணீர் புகுந்து, குடிசை வீடு என்றல்ல எல்லா வீடுகளையும் தாக்கப்பட்ட ஒரு நிலையை நாம் பார்த்தோம். இப்போது மழை பொழிகிறது, ஆனால் விளைச்சல் கிடையாது. அதையும் ஹதீஸில் சொன்னாங்க, லா தகூம ஸாஅத்து ஹத்தா யும்திர அன்-நாசு மத்தரன் ஆம்மன் வலா தும்பித்தல் அர்து மின்ஹு ஷைஅன். இந்த அளவுக்கு மழை பொழியும், ஆனால் மக்களுக்கு விளைச்சலே இருக்காதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எல்லாமே அழிவு தான். விவசாயங்களுக்கு அழிவு, பயிர்கள் எல்லாம் அழிவு, தோட்டங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. மழை இருக்கும், ஆனால் விளைச்சல் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பஞ்சம் என்பது மழை இல்லாத நிலைக்கு பெயர் அல்ல, உண்மையான பஞ்சம் மழை பொழியும் விளைச்சல் இருக்காதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்க்கிறோம். பருவமழை கிடையாது. மழை எப்போது தேவையோ விவசாயத்திற்கு எப்போ மழை தேவையோ அப்போ மழை இல்லை. ஆனால் எப்போது மழை தேவையில்லையோ அப்போது மழை பொழியக்கூடிய ஒரு நிலையில நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் மனிதன் படிப்பினை பெறுவது கிடையாது. சமூக ஊடகங்கள் எல்லாம் வளர்ந்து விட்ட இந்த காலத்திலும் கூட வெள்ள காட்சிகளை படம் பிடிப்பது, அதை அடுத்தவர்களுக்கு அனுப்புவது, பலருக்கு அதை ஷேர் செய்வது என்றுதான் மக்களுடைய கவனங்களும் பொழுதுகளும் போகிறதே தவிர ஒரு மார்க்க ரீதியான பார்வை, இதில் அல்லாஹ்வுடைய ரகசியம் என்ன, அவனுடைய கோபம் இதில் என்ன என்பதை யாருமே சிந்திப்பதில்லை. காரணம், குர்ஆனுடைய வரலாறுகள், குர்ஆனுடைய படிப்பினைகளை பார்க்காதவர்கள் இது போன்ற விஷயங்களை அப்படி தான் கடந்து போவாங்க. இதெல்லாம் நன்றி கெட்டத்தனத்திற்கான அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை. மனிதர்கள் அல்லாஹ்வுடைய நியமத்துகளை அனுபவித்து கொண்டு அவனுடைய நியமத்துகளுக்கு நன்றி துரோகம் செய்கிற போது அல்லாஹ் என்ன செய்வான், தண்டிப்பேன்னு சொல்றான். குர்ஆன்ல ஒரு ஆயத்தை எங்கள் ஹஜ்ரத் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த ஆயத்தில் அல்லாஹ் எப்படி சொல்லுவான், ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் நியமத்துகளை, நன்றி செலுத்தினால் அதிகப்படுத்துவேன் சொல்ற அல்லாஹ். வல இன் கஃபர்தும், நீங்கள் நன்றி மறந்தால் என்ன சொல்லணும், நியமத்துகளை குறைச்சிருவேன்னு சொல்லணும். அப்படி சொல்லலை, நன்றி செலுத்த மறந்தால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய தண்டனை ரொம்ப கடுமையானது. நன்றி மறப்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை என்பது அல்லாஹ்வுடைய நியதி. இந்த எல்லா தண்டனையும் மனிதர்களுடைய நன்றி கெட்ட தனம்தான். இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யறதுனால நன்றி மறக்கிறாங்க. ஷிர்கு எவ்வளோ பெரிய கொடுமை. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹ் சொல்லுவான், ஷிர்க்கை விட அநியாயம் எதுவுமே இல்லை. வல் காஃபிரூன ஹுமுல் ஸாலிமூன், காஃபிர்கள் தான் அநியாயக்காரர்கள். அல்லாஹ்வை விட சகிப்புத்தன்மையுடையவன் யாருமே கிடையாது. மனிதன் அவனுக்கு இணை வைக்கிறான், அல்லாஹ் பொறுமையோடு இருக்கிறான். அவனுக்கு குழந்தை உண்டுன்னு சொல்றான், அல்லாஹ் பொறுமையோடு இருக்கிறான். இல்லையா? கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய குழந்தைன்னு சொன்னாங்க. யூதர்கள் உசைர் அல்லாஹ்வுடைய குழந்தைன்னு சொன்னாங்க. இத்தனைக்கு பிறகு அல்லாஹ் பொறுமையோடு இருக்கிறான். அப்போ மனிதர் காஃபிர்கள் ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டு, அல்லாஹ்வுக்கு இல்லாததை கற்பித்துக் கொண்டு அவர்கள் அநியாயம் பண்றாங்க. நாமும் எல்லாருமே, அவர்களும் சரி நாமும் சரி, அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை அனுபவிக்கிறோம். அந்த நியாமத்துகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தாதனுடைய விளைவு தான் இந்த தண்டனை. குர்ஆன் பல வரலாறுகளை சொல்லும். குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் இருக்கிறது, அந்த அத்தியாயத்துக்கு பேரே சபா, சூரத்து சபா என்று தான். சபாங்கிறது யமன் நாட்டிலிருந்த ஒரு ஊர். அல்லாஹ் அந்த ஊரை பற்றி சொல்வான், லகத் கான லி சபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா. சபாவாசிகளுக்கு உங்களிலே அவர்கள் வாழ்ந்த பகுதியிலே அத்தாட்சி இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு அழகான ரெண்டு தோட்டங்களை கொடுத்திருந்தான். செழிப்பான பூமி. அந்த தோட்டங்கள்ல மரங்கள்ல பழங்கள் அப்படியே காய்த்து தொங்கும். யாரும் பறிக்க கஷ்டப்பட தேவையில்லை. பறிப்பதற்காக கூடைகளை எடுத்துட்டு போனா பழங்கள் தானா விழும். எழுதுவாங்க உலமாக்கள், அந்த ஊருக்குள்ள எந்த விதமான விஷஜந்துகளும் கிடையாது, பாம்போ தேலோ எதுவுமே கிடையாது. எல்லாமே நியாமத்து தான், எல்லாமே அருட்கொடை தான். அருட்கொடையை தவிர எதுவுமே இல்லை. அல்லாஹ் சொல்லுவான், பல்தத்துன் தய்யிபத்துன் வரப்புன் கஃபூர். எல்லா வகையிலும் இனிமையான அழகான ஊர், மன்னிக்கக்கூடிய ரட்சான். ஆனால் என்ன செய்தார்கள்? ஃபஅரது அன்ஹு, நன்றி துரோகம் செஞ்சாங்க. அல்லாஹ் வெள்ளத்தை கொண்டு தான் அழிச்சேங்கிறான். ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அரிம், அரிம்ங்கிற ஒரு அணைக்கட்டு உடைந்து அந்த ஊர்கள் பூரா நாசமாக்கி மஸ்ஸக்னாஹும் குல்ல முமஸ்ஸக்ங்கிறான், கிழிச்சு தொங்க விட்டுட்டோங்கிறான். எல்லாம் சின்ன பின்னமாக்கப்பட்டது. வஜஅல்நாஹும் அஹாதீஸ், உங்களுக்கு அந்த வரலாறுகளை நாம படிப்பினைக்கு சொல்லி காட்டுறோம்னு சொல்றான். குர்ஆனுடைய வரலாறு இது, கதை அல்ல. அப்ப அல்லாஹ் அவ்வளவு பெரிய நியாமத்துகளை அனுபவித்தவர்கள், ஒரு பாம்பு தேலு விஷக்கடியை கூட பார்க்காதவர்கள் அல்லாஹ்வை மறந்தாங்க. அல்லாஹ் தஆலா பெருவெள்ளத்தை கொண்டு அழித்ததாக திருமறையில சொல்லி காட்டுகிறான். இந்த வரலாறுகள் எல்லாம் படிப்பினைக்கு தானே. காரூனுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அறிவுரை செய்து கொண்டே இருந்தாங்க. இந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்து என்று அறிவுரை சொன்னாங்க. ஆனா அவன் கேட்கல, கேவலமாக நினைச்சான். ஏழை எளிய மக்களை ஏளனமாக பார்த்தான். ஒரு நாள் தன்னுடைய அலங்காரத்தோடு, தன்னுடைய ஆரவாரத்தோடு, பரிவாரங்களோடு ரொம்ப ஆணவத்தோடு வர்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகாக்களோடு இருக்கிறாங்க. அங்க காரூன் தன்னுடைய பரிவாரத்தோடு அவனுடைய அலங்கார வண்டியோடு கடந்து போறான். அப்படி போகிற நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமையும் அவர்களது தோழர்களையும் அப்படி கேவலமா பார்த்துட்டு போறான்.
பிரம்மாண்டமான ஒரு தோரணையில் போகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், இவ்வளவு ஆணவக்காரன், நீ கொடுத்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தாம தற்பெருமையில இதோ இந்த ஏழை மக்களை இவ்வளவு கேவலமாக கருதி கொண்டு செல்கிறானே, அவனை நீ பிடின்னு தான் சொன்னாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அவனுடைய ஆடம்பரமான அந்த வாகனத்தை பார்த்து ஒரு கூட்டம் ஆச்சரியப்பட்டது. யாலை தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூனுக்கு தரப்பட்ட செல்வங்கள் நமக்கும் இருக்கக்கூடாதான்னு சொன்னாங்க. இன்னஹு லது ஹவ்தின் அதீம், எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொன்னாங்க. ஒரு கூட்டம் சொல்லுச்சு. அப்ப ஈமான் கொண்டவர்கள் சொன்னாங்க, வகால அல்லதீன ஊத்துல் இல்ம வைலக்கும் சவாபுல்லாஹி கைருன், இதை பார்த்தா நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், அல்லாஹ் தரக்கூடிய சவாபு தான் சிறந்தது. லிமன் ஆமன வ அமில சாலிஹா. ரெண்டு கூட்டம் பேசிட்டு இருக்கும் போது ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த, காரூனையும் அவன் வாழ்ந்த வீட்டையும் அப்படியே பூமிக்குள் புதையுண்டு போக செய்தோம். ஃபமா கான லஹு மின் ஃபிஅத்தின் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை தவிர அவனுக்கு உதவி செய்யக்கூடிய யாரும் அவனுக்கு அங்க இல்லை. அப்பதான் அந்த கூட்டம் யார் இவனை போல இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைச்சாங்களே, அவங்க சொன்னாங்க தப்பிச்சோம், அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டான்னு சொல்லி. நன்றி கட்டத்தனத்தினால தானே காரூன் பூமிக்குள் புதையுண்டு போனான் குர்ஆன் சொல்கிற வரலாறு. வார வாரம் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறோம். அதுல அல்லாஹ் தஆலா ரெண்டு பேருடைய கிஸ்ஸா, ரெண்டு பேருடைய சம்பவத்தை சொல்லுவான். வضرب லஹும் மஸல ரஜுலைன் ஜஅல்னா லிஅஹதிஹிமா ஜன்னத்தைன் மின் அனாப் வஹஃபஃப்னாஹுமா பினஹல் வஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ. ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு அல்லாஹ் தோட்டங்களை கொடுத்திருந்தான். திராட்சை தோட்டங்கள், பேரிச்சமர தோட்டங்கள், நடுவுல வயல்வெளிகள் என்று கொடுத்திருந்தான். இன்னொரு நண்பர், அவர் ஏழை, அவர்கிட்ட ஒன்றும் இல்லை. அவர் வந்து இவருக்கு அறிவுரை சொன்னார், அல்லாஹ் கொடுத்திருக்கிற செல்வம்பா, நன்றி செலுத்தாத, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத சொன்னார். அவன் ஆணவத்தில் பேசினான், ரொம்ப அகம்பாவத்தில் பேசினான், எல்லாம் போச்சு, எல்லாம் அப்படியே முகடோடு எல்லாம் சரிஞ்சு வீணா போச்சு. அல்லாஹ் மிக அழகா சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, நகரங்களுடைய அழிவு எல்லாம் குர்ஆன்ல பல்வேறு காலங்களுக்கு முன்னால நடந்த வரலாறுகள் இருக்குது. இன்றைக்கும் அதுதான். விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட காலத்திலையும் வெள்ளத்தால் அழிவுங்கிறது இந்தியா மாதிரி நாட்டில் அல்ல, அமெரிக்காவிலையும் ஏற்படுது, ஐரோப்பிய நாடுகளிலும் ஏற்படுது. மனித விஞ்ஞானத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய அழிவை, இந்த வெள்ளத்தை எந்த வகையாலும் தடுக்க முடியல. அருமையானவர்களே, படிப்பினைக்குரிய ஒரு பார்வை நமக்கு வேண்டும். ஒரு நன்றி கட்ட வாழ்க்கையை நாம் வாழ்றதுனால தான் இந்த நியாமத்துகள் பறி போய் எல்லா வகையிலும் அல்லாஹ் அழிவை நமக்கு தருகிறான். நம்ம எத்தனையோ தடவை கேள்விப்பட்ட சம்பவம், 3 பேர் 3 துயரத்தில் இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு வழுக்கை தலை, ஒருத்தருக்கு பார்வை தெரியாது, ஒருத்தர் குஷ்ட நோயாளி. அல்லாஹ் 3 பேரையும் சோதிக்க நாடுறான். உங்களுக்கு என்ன வேணும்னு மலக்குகளை வச்சு கேட்குறான். தங்களுக்கு இருக்கிற குறை நீங்கணும், கண் பார்வை இல்லாதவர் எனக்கு பார்வை கிடைக்கணும், தொழுநோயாளி என்னுடைய இந்த நோய் குணமாகணும், வழுக்கை தலை உள்ளவர் எனக்கு முடி வேணும். அல்லாஹ் கொடுத்தான்.
அவருக்கு செல்வத்தையும் கொடுத்தான். 3 பேரையும் சோதிக்க கொஞ்ச நாள் கழிச்சு ஆள் அனுப்புனான். 2 பேர் நன்றி கெட்டத்தனமா பேசுனாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? இருக்கிற நியாமத்தை பிடுங்கி பழைய நிலைமைக்கே அல்லாஹ் தள்ளிட்டான். பழைய நிலைமைக்கு போயிட்டாங்க. பார்வை தெரியாமல் இருந்து பார்வை கிடைச்சதுலையே அவர் மட்டும்தான் இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள். அப்போ மலக்கு அவருக்கு வாழ்த்தினார், துவா செஞ்சு நிறைய கொடுத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஒரு பணக்காரரும் ஒரு ஏழையும் இருந்தாங்க. அந்த பணக்காரர் எப்போதுமே நன்றி செலுத்திக்கிட்டே இருப்பார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரை கடக்கும் போதெல்லாம் விசாரிப்பாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறான், அல்லாஹ் எல்லாவற்றையும் தந்திருக்கிறான். அந்த ஏழை எப்போவுமே புலம்பிட்டு இருப்பார், என்ன அல்லாஹ் இப்படி செய்கிறான் அப்படி செய்கிறான்னு சொல்லி. ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பணக்காரர்கிட்ட கேட்டாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். இந்த பணக்காரர் கையில் அதை சொல்லும் போது ஒரு மாதுளை இருக்குது. இந்த மாதுளை கீழே விழுந்துருது. கீழே விழுந்தா அந்த மாதுளையிலிருந்து மாதுளை பழம் அல்ல, முத்துக்களும் மாணிக்கங்களும் அதில் இருக்குது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ நன்றி செலுத்துறதுக்கு அல்லாஹ் உனக்கு இப்படி கொடுத்துருக்கிறான் மாதுளம் பழத்தில். அந்த ஏழைகிட்ட போய் கேட்டார், எப்படிப்பா இருக்கிறான்? வளமை போல புலம்புனான். ஒரு காத்தடிச்சுது, அவன் உடுத்திட்டு இருந்த துண்டும் சேர்ந்தே போயிடுச்சு, எல்லாம் சேர்ந்து ஓடி போச்சு நன்றி கெட்டத்தனத்தில். இப்போ இது வரலாறு சொல்கிற படிப்பினைகள். இது நம்ம எவ்வளவு நன்றி செலுத்துகிறோமோ அல்லாஹ் நமக்கு தருவான். இதுக்கெல்லாம் விஞ்ஞான ரீதியா அரசியல் ரீதியா 1000 காரணங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாம் நன்றி கெட்டத்தனமான ஒரு வாழ்க்கை. பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்கிறதில்லை, உறவுகளை மதிக்கிறதில்லை, ஒரு உணர்வுகளற்ற ஒரு பாசமற்ற ஒரு வாழ்க்கை தான் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மனிதநேயம் இல்லாத ஒரு வாழ்க்கை இது. இன்னைக்கு நகரங்களில் என்ன நடக்குது? அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கிறாங்க இல்லையா? மார்க்கத்தில் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவ்வளவு போதிக்கப்படுது குர்ஆன்ல. ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது, பெற்றோர்களை கவனிக்கணும் என்று சொல்லும்போது அண்டை வீட்டை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரும்போதெல்லாம் அண்டை வீட்டை பற்றி பேசாம போக மாட்டாங்க. அண்டை வீட்டினருக்கு அவ்வளவு உரிமை. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு மனிதன் அண்டை வீட்டிலிருந்து ஒரு பொருளை திருடினால் 10 வீட்டில் திருடனா குற்றமா? அண்டை வீட்டில் திருடனா 10 வீட்டில் திருடிய குற்றம். அண்டை வீட்டுக்காரனுக்கு தொந்தரவு கொடுத்தா 10 வீட்டில் தொந்தரவு கொடுத்த குற்றம். இன்றைக்கு அண்டை வீடுகளை நடக்கிறத பற்றி யோசிக்கிறது இல்லை. நாம பசியார சாப்பிட்றோம், அங்கே என்னங்கிறத நாம யோசிக்கிறது இல்லை. சொன்னாங்க, இப்போ வெளிநாடுகளில் நடந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க, அப்பார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குது, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, அதை பற்றிய கவலை கொஞ்சம் கூட அவங்களுக்கு கிடையாது. எல்லாமே அவங்கவுங்க சுயநல வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு வீட்டில் இருந்து வெளியில் யாருமே வரல, நாள் ஆச்சு, 2-3 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. திடீரென்று அந்த வீட்டில் இருந்து நாத்தம் வருது. அப்போ தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸுக்கு, இந்த வீட்டில் இருந்து நாத்தம் வருது என்னன்னு பாருங்க. வந்து பார்த்தா அந்த வீட்டில் வயசான ஒருத்தர் செத்து போய் கிடக்கிறார், இறந்து போய் கிடக்கிறார். அப்போ அவர் எப்போ இறந்தார், என்ன செஞ்சது அவருக்கு? இதுதான் இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது, ஒரு மனிதநேயமற்ற மனிதாபிமானமற்ற வாழ்க்கை.
இன்னைக்கு அதான் நகர்ப்புறங்கள்ல நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு மனித உள்ளங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறதுனால அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய தாபம் எல்லாம் இன்னைக்கு எல்லா பகுதியிலையும் அழிவுகளை கொண்டு அல்லாஹ் மனிதர்களை சோதிக்கிறான். நம்முடைய பிள்ளைங்களும் அப்படிதான். ஒவ்வொரு தலைமுறையும் இன்றைக்கு எப்படி மாறுகிறது என்பதை குறித்தெல்லாம் ஆய்வுகள் வந்துட்டு இருக்குது. ஒரு காலம் இருந்துச்சு, 100 வருஷத்துக்கு ஒரு தலைமுறையினுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் ஒரே மாதிரி தான் இருக்குமா. அப்புறம் அது படிப்படியாக விஞ்ஞானம் வளர, டெக்னாலஜி வளர வளர 50 வருஷம் ஆச்சான். 50 வருஷத்துக்கு ஒரு தலைமுறையின் சிந்தனை மாற ஆரம்பித்தது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, 2018 இருந்த குழந்தைகளுடைய சிந்தனை இப்போ 2023 கிடையாது. அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி வளர வளர இன்றைய தலைமுறையினுடைய சிந்தனைகள் எல்லாம் மாறி போயிட்டு இருக்குது. மனித உள்ளங்கள் எல்லாம் மரமாக உணர்வற்றவர்களாக இன்னைக்கு ஆயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆய்வுகள் சொல்றாங்க. நம்ம பார்க்குறோமா இல்லையா? வீட்டுக்கு யாராவது வந்தா பிள்ளைங்கள்ட்ட, அம்மா அவங்க வந்திருக்கிறாங்க, பெரியவங்க வந்திருக்கிறாங்க, வாங்கன்னு சொல்லு, சலாம் சொல்லுங்கிறான். அந்த பிள்ளைங்க என்ன செய்யுது, அப்படி தலையை தூக்கி பார்த்துட்டு ம் அப்படின்னு ஃபோனை பார்த்துட்டு இருக்கு. அதான் இன்னைக்கு எல்லா வீட்லையும் நடக்குது இல்லையா? ஒரு லேசா சொன்னதுக்காக அப்படி தூக்கி பார்த்துட்டு நாளைக்கு இதுவும் இருக்காது. எல்லாம் மரம் உள்ளங்கள் வந்து மனித உள்ளங்கள் இல்லை, மனித உள்ளங்கள் எல்லாமே செத்து போச்சு. அப்ப அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுடைய நிலைமை கூட இன்றைக்கு அந்த அளவுக்கு இந்த எல்லாமே ஸ்மார்ட்னு சொல்லி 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 எல்லாவற்றிலேயும் மனிதம் அடிபட்டு போனது. எல்லாம் இயந்திரங்கள், எல்லாமே மிஷின்கள். மனிதனும் ஒரு மிஷினாக ஆகி போயிட்டான். குழந்தைகள்கிட்ட கூட அந்த பாச உணர்வு என்பது அறவே இல்லாத நிலை. யார் வந்தாலும் அப்படி தலையை தூக்கி பார்க்கறது இல்லை. அந்த அளவுக்கு இந்த போன்களுக்கு அடிமையாகி போனோம். இந்த மனிதநேயமற்ற தன்மை தான், இந்த மனித குணம் இல்லாத தன்மை தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு சோதனையை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, படிப்பினை வரணும். எவ்வளவு மரணங்கள் கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்றாக சொன்னாங்க. இன்னமின் அஷராத்தி ஸாஅ அன் யத்ஹர மௌத்துல் ஃபுஜ்ஆ. கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று திடீர் திடீர் மரணங்கள் அதிகமாகும் சொன்னாங்க. திடீர் மரணங்கள். நான் சில உலமாக்களுடைய தளத்தில் இருக்கிறதுனால சொல்றேன். வாட்ஸ்அப்பில் அதிகமாக எந்த இதுலேயும் நான் இருக்கிறதுக்கு எந்த குரூப்லையும் இருக்கிறது இல்லை. உலமாக்களுடைய தளம் 1-2 தளம், அதில் நாங்கள் இருக்கிற எங்கள் தாவூதிகளுடைய அந்த தளத்தில் மட்டுமே ஒரு வாரத்திற்கு 2 இளம் உலமாக்களுடைய மௌலவிகளுடைய மரண செய்தி வந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு காரணம், ஒன்று வியாதியினால, எல்லாம் ஒரு 40லிருந்து 45 வயது, 50 கூட தாண்டாதவங்க. சொல்ல போனால் அவர்கள் எனக்கு தெரிந்து என்னுடைய காலத்துக்கு பின்னால் படித்தவங்க. நாங்கள் முடிச்சுட்டு வந்த பிறகு வார வாரம் மௌத்துடைய செய்தி.
பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அவ்வளோ சின்ன வயசு மரணங்கள், ஒன்று விபத்துகளால், நோய்களால். இந்த ஹதீஸில் அதான் சொன்னாங்க, திடீர் மரணங்கள் கியாமத்தினுடைய அடையாளங்கள்னு சொன்னாங்க. நாம் அந்த அடையாளங்களை எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் வீட்டையும் கட்டி கொண்டு தான் இருக்கிறோம். அதையும் சொன்னாங்க, கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று பிரம்மாண்ட மாளிகைகள் கட்டப்படுவது. திரும்ப இதில் வரக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸ், என்னென்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களோ, எதையெல்லாம் அடையாளப்படுத்தி காட்டினாங்களோ அவை எல்லாமே இன்றைக்கு இருக்குது. வீடுகள் அலங்கரிக்கப்படும் சொன்னாங்க, எல்லாமே இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எவ்வளவு கண்கூடாக சொன்னாங்க அந்த ஹதீஸில். ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று நகரங்கள் எல்லாம் நெருங்கிவிடும் சொன்னாங்க. அன்றைக்கு இருந்தவர்கள் எல்லாம் நகரம் நெருங்கும்னா எப்படி அவங்களுக்கு விளங்கி இருக்காது. இன்னைக்கு உலகமே ஒரு கிராமங்கிறான், உலகமே ஒரு கிராமம், நகரங்கள் நெருங்கிடுச்சு இல்லையா? எந்த நாட்டில் உள்ள விஷயத்தையும் நாம் இங்கிருந்து கொண்டு பார்க்கலாம், நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் இல்லையா? அமெரிக்காவில் இருக்கிறவங்களோட இங்கிருந்து கொண்டு எல்லா வகையான ப்ரோக்ராமும் நடத்தலாம். நகரங்கள் சுருங்கி போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எல்லா சிறிய அடையாளங்கள் அத்தனை விஷயங்களையும் நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் கண்கூடாக நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஈமானுடைய மக்கள் அவங்களுக்கு இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஈமான் அதிகமாகும், ஆகிரத்தின் மீதான தேட்டம் அதிகமாகும். அப்போ இவ்வளவும் பார்க்குறோம் பாருங்க, எவ்வளோ இந்த பிரம்மாண்டமான இந்த பயங்கரமான இந்த வெள்ளத்தில் எவ்வளோ பெரிய சேதங்கள், எத்தனை வீடுகள் போச்சு. நாம் இந்த வீடுகளுக்காக இந்த நிலங்களுக்காக தான் சண்டை பிடிக்கிறோம், அதுக்காக தான் உறவினர்களை பகைத்து கொள்கிறோம், அதனால தான் சகோதரர்களுக்கு மத்தியில் சண்டை. அல்லாஹ் நினச்சா ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் அழிச்சிட்றான். ஒரு அறிஞர் தன்னுடைய பேச்சில் ஒரு அழகாக ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஒரு பஸ்ஸில் ஒரு இருக்கைக்காக ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாய் தகராறு முத்தி ரெண்டு பேரும் நின்று கொண்டே சண்டை போட்டு அடுத்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டிய இடமும் வந்துருச்சு, ரெண்டு பேருமே உட்காரல, ரெண்டு பேருமே சண்டை போட்டானே தவிர அடுத்து ஸ்டாப்பு வந்துருச்சு. அவர் சொன்னார், இன்னைக்கு நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருக்குது, வாழ்க்கை ஊர சண்டை தான், விட்டு கொடுக்காம சண்டை சண்டை போட்டு கடைசியில் வாழ்க்கையும் முடிஞ்சிருது, உலகம் முடிஞ்சிருது. அல்லாஹ் சொல்ற மாதிரி குல் மத்தா துன்யா கலீல், இந்த உலக இன்பம் அற்பமானது, இந்த உலக இன்பம் சொற்பமானது. வல் ஆஹிரத்து ஹைருன், ஆஹிரத்து தான் உயர்ந்தது என்று அல்லாஹ் சொல்றானே. இந்த அற்ப உலகத்துக்கு தான் எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். எந்த வெள்ளத்தையும் கண்டு நாம படிப்பினை பெறுவதில்லை, தகவல்களாக கடந்து போறோமே தவிர அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கேயுமே வரக்கூடாது இது போன்ற அழிவுகள், எங்கேயுமே வரக்கூடாது. யோசிச்சு பார்க்கணும், நமக்கு வந்திருந்தா நாம நிலைமை என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். எவ்வளோ வயசானவர்கள் வீட்டில் இறந்து போனாங்க, பசி பட்டினியில் ஆள் இல்லாமல், பார்க்க கவனிக்க ஆள் இல்லாமல் எத்தனை பேர் இறந்து போனாங்க யோசிச்சு பாருங்க. பல பேருடைய எல்லா அடையாளங்களும் அழிஞ்சு போச்சு. அழுகிறாங்க, எங்களுடைய ஆதார் கார்டு இல்லை, ஓட்டர் ஐடி இல்லை, நகைக்கா எல்லாம் எல்லாமே போயிடுச்சு, அடிச்சுட்டு போயிடுச்சு பல பேர்த்துக்கு. இப்படியெல்லாம் உலகத்தில் இந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் அல்லாஹ் காட்டியும் கூட நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுறதில்லை, நம்முடைய உள்ளங்களை நாம் சீர்திருத்துறதில்லை, நாம் பழைய போங்கலை அப்படியே தான் நாம் போய் கொண்டிருக்கிறோம். எனவே அருமையானவர்களே, இந்த நிலைமையை நாம் மாற்றணும். மனிதர்களாக வாழ கற்றுக்கொள்ளணும், அல்லாஹ்வுடைய தீனின்படி வாழ கற்றுக்கொள்ளணும். பிற சமுதாய மக்களுக்கும் அல்லாஹ்வுடைய வல்லமனா என்னன்னு சொல்லணும். அல்லாஹ்னா யாரு? ஏன்னா அவங்கள்ட்ட கடவுளை பற்றிய சரியான மதிப்பீடு இல்லை. அவங்க யாராவது இது கடவுள் சம்பந்தப்பட்டதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? எவனாவது கோடியில் ஒருத்தன் சொல்லலாம். இப்போ இது ரப்புடைய வல்லமையின் வெளிப்பாடு என்பதை அவன் நினைச்சா ஒரு நிமிஷத்தில் எல்லாவற்றையும் சுக்குநூறாக்கிடுவான், எல்லாவற்றையும் சின்னாபின்னமாக்கிடுவான். கியாமத்துக்கு முன்னால் இதானே நடக்கும். இதா துக்கத்தில் ஆரது தக்கன் தக்கா, எல்லாமே சுக்குநூறா போயிடும். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது என்பதை நாம் பிற சமுதாய மக்களுக்கும் சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அருமையானவர்களே, அழிவுகள் தொடர்ந்து நடைபெறுது. நாம் சில செய்திகளை எல்லாம் கேட்டால் அச்சமாகத்தான் இருக்குது. இனி மழைங்கிறதே இப்படி தான் இருக்கும், மழை அப்படிங்கிறது இந்த மாதிரி மழை தான், அருள் மழை என்பதை பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு வானியலார் கொடுக்கக்கூடிய தகவல்கள் நமக்கு பல்வேறு வகையில் பயத்தை தருது. ஆக இப்படி பல சோதனைகள், அடுத்தடுத்து சோதனைகள். ஒரு கட்டத்தில் சோதனைகள் இந்த அளவுக்கு வருமா? நபிசுலாம் சொன்னாங்க, ஒரு மனிதன் உலகத்தை விட்டும் போயிடலாம்னு நினைப்பானா, எங்கேயாவது மௌத்து விற்கப்பட்டா அந்த மௌத்தை காசு கொடுத்து வாங்கிக்குவானா. அப்படி ஒரு ஹதீஸ், ஆச்சரியமான ஹதீஸா இருக்குது. மரணம் என்பது விற்கப்படுகிற ஒரு பொருளா இருந்தா மனுஷன் காசு கொடுத்து வாங்கி மௌத்தா போயிடுவோன்னு நினைப்பானா. அந்த அளவுக்கு உலகத்துல சோதனைகள் எல்லாம் அடுத்தடுத்து வரும். அதனாலதான் ஹதீஸ்ல சோதனைகளை விட்டும் பாதுகாப்பு தேடப்படுது. எவ்வளோ அழகான துவாக்கள் எல்லாம் இருக்குது. எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் தந்திருக்கிற நியாமத்துகள் நம்மிடம் தொடர்ந்து நீடிக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றணும். ஹதீஸில் சொல்லப்பட்ட துவாக்கள் ஓதுங்க. பெருமானார் கற்றுத்தந்த அழகான துவாக்கள்ல ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், நீ தந்திருக்கிற நிஅமத்துகள் அவையெல்லாம் எங்களை விட்டு நீங்குவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக், நீ தந்திருக்கிற ஆரோக்கியமான நிலை அது எங்களை விட்டு திரும்பி விடுவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக், உன்னிலிருந்து வரக்கூடிய திடீர் தண்டனைகள், திடீர் சோதனைகள். யார் எதிர்பார்த்தாங்க அந்த மழை? அவ்வளோ பெரிய மழை யார் எதிர்பார்த்தாங்க? இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் வீட்டில் பேசும்போது சொல்கிறாங்க, நல்லா மழை பெய்யுது. 7 மணிக்கு பிடிச்ச மழை அடுத்த நாள் 7 மணி வரைக்கும் மழை பெஞ்சு. முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பித்த மழை, சாதாரணமாக சொன்னாங்க கடுமையான மழை பெய்யுது, எங்கேயுமே போக முடியல, சரியான மழை பெய்யுது, எதுவுமே வாங்கலைன்னு ஒரு பேச்சுக்கு சொல்கிறாங்க. காலையில் 10 மணிக்கு பண்ணுறான், அப்பையும் மழை தான். மதியம் பண்ணுறான், அப்பையும் மழை தான். இரவுல பண்ணுறான், அப்பையும் மழை தான். கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ பெரிய மழை. திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு போகக்கூடிய பெரிய மேம்பாலம் புதுசாக கட்டினாங்க. அது அவ்வளோ உயரமானது. அந்த மேம்பாலத்துக்கு மேலே தண்ணி, இவ்வளோ பெரிய ஆச்சரியமானது. அல்லாஹ் வந்து தண்ணிக்கு முன்னால் மனித சக்திகள் எடுபடாது. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தினுடைய வெள்ளம் எப்படி இருந்திருக்கும், நம்ம அதையெல்லாம் பயானாக ரசித்து கேட்டிருக்கிறோம் இல்லையா? இந்த வெள்ளம் ஒரு சாதாரண ஒரு நாள் மழை, ஒரு நாள் மழையினுடைய இது இப்படின்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தினுடைய வெள்ளப்பிரளயம் எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ் குர்ஆன்ல அதை எவ்வளவு அழகாக வர்ணிப்பான். வானத்துக்கு சொல்லுவான் மேலிருந்து கொட்டுன்னு சொல்லி, பூமிக்கு சொல்லுவான் கீழே உள்ள ஊற்றுகள் எல்லாம் கிளம்புன்னு சொல்லி, அடுப்புகளில் இருந்தெல்லாம் தண்ணீர் வந்ததுன்னு சொல்லுவாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில். இப்போ ஒரு நாள் முழுக்க மழை பெய்ந்ததனுடைய ஒரு விளைவு தான் பார்த்தோம். பக்கத்து மாவட்டங்களில் இன்னும் கடுமையான ஒரு மழை. எனவே அல்லாஹுடைய இந்த நியாமத்துகளில் தான் அவுது பிக மின் ஜவாலி நிஅமதிக் வ தஹவுலி ஆஃபியதிக் வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் வ ஜமீஇ சஹதிக். அல்லாஹ் உன்னுடைய எல்லா கோபத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறோம். பாதுகாப்பு தேட வேண்டிய துஆக்களுடைய அவசியம் நம்முடைய இந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 தேவை. நான் தனி பல பயான்களில் சொல்லியிருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்கள் என்று ஹதீஸில் அவ்வளவு அழகான நீண்ட துஆக்கள், நீண்ட நெடிய துஆக்கள் இருக்கு. இன்னும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி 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 பாதுகாப்பு தேடுவாங்க. இந்த துஆவை அதிகமாக ஓதுங்க. எப்போ எந்த தாக்கம் வரும், எப்போ எந்த நோய் வரும், யார் எதில் தாக்கப்படுவாங்க, யாருக்கு எதில் மரணம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மோசமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால எல்லாமே தலைகீழாக போய் கொண்டிருக்கிற ஒரு காலம். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துஆக்களை அதிகம் ஓதுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா பேரிடர்களை விட்டும் எல்லா அழிவுகளை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. இந்த பகுதியிலே பெரிய சேதங்கள் ஏற்பட்டதோ அந்த பகுதிகளுக்கு அல்லாஹ் சரியான நிவாரணத்தை தருவானாக. மனிதர்களால் நிவாரணம் தர முடியாது, அழிவை கொடுத்தவனால தான் முழு நிவாரணம் தர முடியும். என்னதான் அரசாங்கமோ தனிநபர்களோ ஆயிரம் செஞ்சாலும் பெருசாக ஒன்றும் செஞ்சிட முடியாது. ரப்பு தான் அதற்கு நிவாரணம் தர முடியும். நிறைய முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள சகோதரர்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்காக தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தினுடைய பள்ளப்பட்டி கிளை வந்து வசூல் செய்ய